ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மீட்பரின் மீட்கும் ஊழியம். பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்து சத்துருவின் கைக்கு அவர்களை விலக்கிவிட்டார். சங்கீதம் 6வது அதிகாரம் 10வது வசனம். சில வருடங்களுக்கு முன்னர் வட அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதியில் ஒரு கப்பல் விபத்துக்குள்ளாகிவிட்டது. அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த மீன்பிடிப்பவர்கள் அந்த கப்பல் நொறுங்குவதை கண்டனர். உயிர்காக்கும் படகுகளில் அவர்கள் விரைந்து அந்த இடத்திற்கு சென்று அந்த கப்பலில் இருந்த ஒருவரை தவிர மற்ற யாவரையும் மிகுந்த சிரமத்துக்கு பின் மீட்டுவிட்டனர். அவருக்கு உயிர்காக்கும் படகில் இடமில்லை. ஆகவே அவரை கப்பலிலேயே இருக்கச் சொல்லிவிட்டு வந்தோம். அவரை காப்பாற்ற என்னோடு யார் வருகிறீர்கள் என்று ஒரு இளைஞன் கடற்கரைக்கு வந்த பின் கத்தினான். உடனே வேறொரு இளைஞன் நான் வருகிறேன் என்று முன் வந்தான். அந்த முன்வந்த இளைஞனின் தாயார் அவன் கைகளை பிடித்து கொண்டு, ஜிம், தயவு செய்து நீ போகாதே. உன் தகப்பனார் கடலில் மூழ்கிதான் இறந்தார். உன் சகோதரன் வில்லியம் கப்பலில் போனான். ஆனால் அவனிடமிருந்து தகவல் ஒன்றும் இன்னும் வரவில்லை. நீயும் போய்விட்டால் எனக்கு யாருமே இல்லை என்று கதறினாள். ஆனால் அவன் தாயின் வேண்டுகோளை மீறி படகில் சென்றான். அலை மிகவும் கடினமாக இருந்தது. மிகவும் பதட்டத்துடன் அவனுடைய தாயார் கரையில் நின்று அழுது ஜெபித்து கொண்டிருந்தார்கள். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பின் அந்த படகு மோசமான அலைகளிலே சிக்கி தவித்து மெல்ல மெல்ல கரை வந்து கொண்டிருந்தது. கூப்பிடும் தூரத்தில் வரும்போதே அவர் கிடைத்தாரா என்று தாயார் கேட்டார்கள். ஜிம் கூறினான், கிடைத்தார், அவருடைய பெயர் வில்லியம் என்று பதில் கூறினான். அன்று அவன் படகில் சென்ற அந்த கடைசி மாலுமியை காப்பாற்றாவிட்டால் அவனுடைய ஒரே சகோதரன் கடலில் மூழ்கி மரித்திருப்பான். இன்று வாழ்க்கை என்னும் கடலிலே அமிழ்ந்து கொண்டிருக்கும் எத்தனையோ பேரை நாம் காண்கின்றோம். அவர்களை காப்பாற்ற வேண்டியது நமது கடமையாகும். எனக்கென்ன, ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று இருந்தால் ஒருவேளை நமக்கு மிகவும் அருமையானவர்கள் அழிந்து போய்விடுவார்கள். ஆத்தும மீட்பு ஊழியத்தில் இன்று நம்மால் இயன்றதை செய்வோம். கிறிஸ்துவின் மேலுள்ள அன்பு சக மனிதர்களையும் மீட்கும் பணியில் பலவித துன்பங்களையும் சகிக்க உதவுகிறது. நம்முடைய மீட்பர் இயேசுதாமே நம்மை மீட்கும்படியாகவும் நீதிமான்களாக்கும்படிக்கும் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். இன்று நாம் பிழைத்திருப்பது நம்முடைய ஆண்டவராய இயேசு கிறிஸ்து அவருடைய ஜீவனையே நமக்காக கொடுத்ததினால்தான். நம்மை மீட்கும்படி தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த இயேசுவைப் போல நாமும் பிறர் மீட்படைய நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா? நீர் எங்களை மீட்டு கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பிறர் மீட்படைவதற்காக இயன்ற மட்டும் உழைக்க கிருபைதாரும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.